மகா கந்த சஷ்டி இன்னைக்கு பதினெட்டாவது நாள் விரதங்க. ஒரு ஒரு நாளும் எப்படி போகுதுன்னே தெரியல, அவ்வளோ பாசிட்டிவாக அவ்வளோ ஹாப்பியாக சூப்பராக போகுது. இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹாப்பியாக தாங்க இருக்கேன். காரணம் என்னென்னா, அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நிறைய மெசேஜஸ் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன்க்கா, அப்பா எப்படி இருக்காங்க எப்படி இருக்காங்க, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. இவ்வளோ அன்பான இவ்வளோ பேரை முருகர் எனக்கு கொடுத்துருக்காரு, இதுவே போதும். எனக்கு யார் இருக்கான்னு நான் யோசிக்கவே வேண்டாம். அதுக்கெல்லாம் முதல்ல பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ப்ரேயர் பண்ண எல்லாருக்கும். உங்கள் எல்லாரோட ப்ரேயருமே நிச்சயமாக நிறைவேறதாங்க போகுது. நிறைய பேர் குழந்தை வேணும், கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், நிறைய விரதம் இருக்கீங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, போன வருஷம் விரதம் இருந்த நிறைய பேருக்கு இந்த வருஷம் திரும்புறதுக்கு முன்னாடியே முன்னாடியே நல்லது நடந்திருக்கு. எனக்கு என்னோட அத்தை பையன் ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்து அவங்க வேண்டிக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேரோட வேண்டுதல் வந்து நிறைவேறிருக்கு. இப்போ கோயிலில் கூட நிறைய பேர் நேற்று சொன்னாங்க, சில பேர் வந்து நிறைவேறுக்குன்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து அந்த நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமைஞ்சிருச்சுக்கா, நிச்சயமாக சீக்கிரமாக நடந்துரும் நம்பிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவலையே படாதீங்க. கடின உழைப்போட சுத்தமான மனசோட தீய எண்ணம் எதுவுமே இல்லாமல் நீங்கள் கடவுளை கும்பிட்டு கும்பிட்டீங்கன்னா கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுங்க. எல்லா புகழும் முருகருக்கே.